வணக்கம். டியோஷன் தமிழ் நெஞ்சங்களுக்கு பாரம்பரிய சிவசுப்பிரமணி ஜோதிடரின் அன்பு வணக்கங்கள். 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைகிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற்றம் அடைகிறார். அப்போ இந்த 12 ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் பலன்கள் என்ன, எப்படி இருக்கும், ஏற்றம் தாழ்வு, வளர்ச்சி, மைனஸ் பிளஸ், யார் எதை செய்யலாம், யார் எதை செய்யக்கூடாது அப்படின்ற பொது பலன் விரிவாக இந்த 12 ராசிகளுக்கு இப்ப பலன் பார்க்கலாம். வணக்கம். மேஷராசி நேயர்களே, மேஷம்ன்றது 12 ராசிகள்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா மேஷம்ன்றது முதன்மை. பொதுவாகவே மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 2024 மே மாசம் 1ஆம் தேதி எதிர்பார்த்துட்டு இருக்க அளவுக்கு தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அமோகமா, அதாவது வந்து ஒரு மன நிம்மதி கொடுக்குற அளவுக்கு, ஒரு மன சந்தோஷம் கொடுக்குற அளவுக்கு குருவுடைய சப்போர்ட்டு குடும்பஸ்தானத்துல மேஷத்துக்கு 2ஆம் வீடு குடும்பஸ்தானத்துல பயிற்சி அடைகிறதுனால, அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த 2024 மேக்கு மேல ஒரு வருஷம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம்னு சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா செல்வ குரு, அதாவது வந்து லக்னத்துக்கு மேஷ ராசிக்கு 2ஆம் வீடு வந்து பார்த்துட்டீங்கன்னா கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், அதாவது வந்து பார்த்துட்டு சுபஸ்தானம். அப்ப சுபஸ்தானம் என்னும் போது தன லாபம் அடையக்கூடிய பண வரவுகள், குடும்ப கஷ்டங்கள் மேசராசி நண்பர்களுக்கு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, மேசராசி உடையவர்களுக்கு 2ஆம் வீட்டில் குரு பயிற்சி உட்கார்றார். அந்த அமையறப்ப அந்த ஒரு ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம், ஒரு சுபமான ஒரு காலகட்டம், ஒரு சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்துல திருமணங்கள் தடைப்பட்டிருந்தாலோ இல்ல குடும்பத்துல ஆண் பெண் குடும்ப வாழ்க்கையில சந்தோஷங்கள் இல்லாம மன வருத்தங்கள் அடைஞ்சிருந்தாலோ இதற்கு முன்ன, அதாவது வந்து இந்த 2024 மே மாசத்துக்கு மேல ஒரு மன அமைதியும் ஒரு மன சந்தோஷமும் குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும், அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ஒரு குரு பயிற்சி ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அமையும். அதே நேரத்துல தனம், பணம், தனம்ன்றது பணம், பண வரவும் இந்த 2024 மே 1 குரு பயிற்சி மேச ராசிக்கு வராத பணமும் வரக்கூடிய வாய்ப்பு. அதாவது நான் இருக்கிறேன், நீங்க வந்து பார்த்துட்டு இந்த வேலையை எடுத்து செய்யுங்கன்னு சொல்ற அளவுக்கு சொந்த பந்தங்களுடைய குடும்பஸ்தானத்துல வந்து குரு உட்காரதுனால, 2ஆம் வீட்டில் குரு உட்காரதுனால சொந்த பந்தங்கள், அதாவது வந்து உறவு முறைகளையும் குடும்பத்தார் மூலியமும் அதாவது வந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்ல ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மேவுக்கு வந்து பார்த்துட்டா மேல மேசத்துக்கு விடுதலை, வளர்ச்சி பிளஸ்ஸா இருக்கு. அதாவது சுபகாரியங்கள் நல்லா செல்வாக்கா செட்டில் ஆகிற அளவுக்கு அனைத்து விஷயங்களும் நல்லா அருமையா இருக்குதுங்க. அதே நேரத்துல மேச ராசிக்கு வந்து பார்த்துட்டா குரு வந்து 2ஆம் வீட்டில் இருந்தாலும் அந்த குரு பார்க்கக்கூடியது கன்னி, விருச்சிகம், மகரம். கன்னி, மகரம், விருச்சிகத்துல பாக்குறப்ப அதாவது மேச ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு 6ல வந்து கன்னியில உட்கார்றார். 6ல கன்னியில பார்வையில உட்கார்றார். அந்த கன்னி 6ல உட்கார்றப்ப சத்துருக்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சத்துருக்கள்னா பகை, தொழில் பகையோ, உறவு முறையில பகையோ, விரோதங்களோ, அதாவது வந்து நாம ஒரு காரியம் செய்யக்கூடிய ஒரு எண்ணத்துல இருக்கிறப்ப அந்த காரியத்தை தடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறவங்களுடைய எண்ணங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. சத்துருக்கள் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம வெளி இடங்கள் இருந்து பண வரவு வரத்துக்கும் பண உதவி வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு பிரயாணங்கள், வெளிக்கல்வி, வெளிநாடு கல்வி, தொழில்ல ஒரு முன்னேற்றம், வீடு வாசல் வாங்குறதுக்கோ புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கோ, விருச்சிகத்துல குரு இருக்கிறதும் ஒரு சப்போர்ட் தான், பார்வை இருக்கிறதும், மகரத்துல குரு பார்வை இருக்கிறதும் மேஷத்துக்கு சப்போர்ட் தான். மொத்தத்துல 12 ராசியில மேச ராசிக்கு ஒரு அமோகமான ஒரு காலம், ஒரு நல்ல காலம், பொதுவான ஒரு நல்ல காலம். இந்த 2024 காட்டிலும் மே மாசத்திற்கு முன்ன காட்டிலும் 2024 மே மாசம் 2025 மே மாசம் வரைக்கும் இருக்கிற காலகட்டம் மேச ராசிக்கு பிளஸ் ஆயிருக்கும். பொதுவாகவே 2024 மேசத்துக்கு வந்து பார்த்துட்டா ராசிநாதன் பிரகாரமே ஒரு வளர்ச்சியான ஒரு பிளஸ் ஆன ஒரு காலகட்டம் தான். மேசராசி நேயர்கள் இந்த வருஷம் குரு பயிற்சி நல்ல நிலைமையில வரும், நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும், சப்போர்ட்டா இருக்கும், வளர்ச்சியா இருக்கும் சொல்றதுக்கு காரணம் சனியோடைய பாதிப்பு இல்லை, ராகு கேதோட பாதிப்பும் இல்லை. அப்ப அந்த சனியும் ராகு கேதும் அதாவது வந்து பார்த்துட்டா தொந்தரவு செய்யல, நல்லது செய்யறாங்களா இல்லையோ தொந்தரவு செய்யல. அப்ப குரு வந்து பார்த்துட்டீங்கன்னா குடும்பஸ்தானத்துல தனஸ்தானத்துல இருக்கிறதுனால, செல்வ குருவா உட்கார்றதுனால இந்த மேச ராசிக்கு கொஞ்சம் வளர்ச்சி, கொஞ்சம் இல்லை நல்ல வளர்ச்சி, ஒரு 85% 90%, அதாவது போன வருஷம் காட்டிலும் இந்த குரு பயிற்சி ஒரு பிளஸ்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. முயற்சி வெற்றி அடையும், தடைகள் நீங்கும், கஷ்டங்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பாக்கியங்கள், குழந்தை பாக்கியமோ, வாகன பாக்கியமோ, குடும்ப பாக்கியமோ, பார்ட்னர்ஸ் பாக்கியமோ எல்லாமே வந்து பார்த்துட்டு கை கொடுக்கறதுக்கு, சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்குன்னா கிரக நிலைகள் அடிப்படையில புது பலனா வாய்ப்பு நல்ல அமோகமா இருக்கு. மேசராசிக்கு ஒரு குட்டான ஒரு நேரம், நல்ல நேரம் இந்த வருடம். இந்த குரு பயிற்சி சிறப்பா இருக்கும். வணக்கம்.